சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களாகட்டும், தனியே திருவாசகத்தை பயின்று உணர வேண்டும் என்று விழைவோடு தொடரக்கூடிய அன்பர்களாகட்டும், அவர்களெல்லாம் பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அடிப்படை பொருளையாவது உணர்ந்து கொண்டு அதை படித்து இந்த பிறவிலேயே துன்ப நீக்கங்களை அடைந்து இன்ப ஆக்கங்களை எல்லாம் எய்தி இந்த மறு உலகத்திலே உயர்ந்த உலகங்களை எல்லாம் ஆளக்கூடிய அந்த நிலையை அடைய, உன்னத நிலையை அடைய ஏதுவாக பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திரு சதகத்திற்கு 100 பாடல்களுக்கும் தனித்தனியே உரையாற்றி பதிவு செய்திருக்கிறேன். திருவெம்பாவை 20 பாடல்களுக்கும் தனித்தனியே பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சி தொடங்கி முதல் பாடல் பதிவு செய்து இரண்டாவது பாடலை இப்பொழுது இந்த பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். திருப்பள்ளி எழுச்சி என்றால் இறைவனை எழுப்புதல் என்று பெயர். இறைவனுக்கு உறக்கமும் இல்லை, விழிப்பும் இல்லை, எப்பொழுதுமே நிலையாக இருப்பவர். நம்மை போல அங்கங்கள் எல்லாம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்ன என்றால் யோக நிலைக்கு போக உயிர்களை பயிற்சி கொடுப்பதற்கு அதிகாலையிலே சென்று ஆலய வழிபாடு செய்யக்கூடிய அந்த உடலை பக்குவப்படுத்தக்கூடிய நிலைக்காக இந்த வழிமுறைகளை எல்லாம் இறைவனை வகுத்திருக்கிறார். இங்கே இறைவனை போற்றி பரவக்கூடிய ஆத்மாக்கள் முன்னதாக உலகிலே வாழ்ந்து உலகிலே புறந்தள்ளி இறைவனை அடைவதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்று சொல்லி ஓரளவு இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய பக்குவ ஆன்மாக்கள், இறைவனை நோக்கி இறைவன் அருள் வேண்டி பக்குவ உடைய ஆன்மாக்கள் தான் இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடுவது போல் அப்படி அமையப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாடலை இப்பொழுது படித்து நான் அதற்கு விளக்கம் சொல்கிறேன். அருணன் இந்திரன் திசை அணுகினான், இருள் போய் அகன்றது. உதய நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்ற அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி ஒரு அற்புதமான பாடல். இந்த தொடர்களுக்கெல்லாம் நான் பொருள் சொல்கிறேன், சொற்பதங்களுக்கும் அரிய சொற்பதங்களுக்கும் பொருள் சொல்கிறேன். அன்பர்கள் நூல் இருந்தால் பக்கத்திலேயே குறித்து கொள்ளலாம். நீங்கள் இதுவரை அறியாத பொருள் அறியாத இருந்தால் அது ஒரு பேனாவால் குறித்து கொள்ளலாம். அருணன் இந்திரன் திசை அணுகிறேன்னா சூரியனுடைய தேரோட்டி என்று சொல்வார்கள் அருணனை. அவனுக்கு கால்கள் கிடையாதான், அவன்தான் அந்த தேரை ஓட்டுவானா. தேர் ஓட்டும் போது சூரியன் இங்கே அது இருக்கையில் அமர்ந்திருக்கும் போது தேரோட்டி முன்னால் அமர்ந்திருப்பான் இல்லையா? அதே போல் சூரிய ஒளி வருவதற்கு முன்பு இந்த அருணன் முன்னால் வரும்பொழுதே அந்த ஒளி வானம் கிழக்கு வெளுத்ததம்மா என்று சொல்கிறார்கள் இல்லையா? சூரியோதயத்திற்கு முன்னாலேயே ஒரு ஒளி வருகிறது இல்லையா? அந்த ஒளி வருகிறது, சிவந்த ஒளி. அருணன் இந்திரன் திசை அணுகினான். அந்த இருள் போய் அகன்றதை நாம் பின்னால் சேர்த்து கொள்வோம். இந்த உதய என்ற சொல்லுக்கு இந்த சூரியன் என்ற பின்னால் வர சொல்ல சேர்த்து கொள்ளணும். உதய சூரியன், இந்த அண்ணல் என்ற சொல்லை இங்கே கொண்டு வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். அண்ணல் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் எழ எழ நயன கடிமலர் மலர. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இந்த சூரியனானது அண்ணல்னா வந்து பெருமையுடைய பெரியோர் என்று பேர். இறைவனை வந்து விழித்து சொல்லியிருக்கிறார். பெருமையுடைய பெரியோராகிய பெருமானே, ஏக இறைவனே, அந்த உதய சூரியனானது நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன், நின் மலர் திருமுகம் எப்படி வந்து ஒளி வீசுகிறதோ அதுபோல் வந்து கருணையோடு இந்த சூரியன் எழ எழ இந்த தாமரை மலர்கள்லாம் மலர்கின்றன. எப்படி உன்னுடைய கண்கள்லாம் மலருமோ அப்படி இந்த தாமரை மலர்களெல்லாம் மலர்கின்றன என்று சொல்லி, ஆக வந்து விடிந்து விட்டது, பொழுது புலர்ந்து விட்டது என்று சொல்லி, அப்போ வந்து என்னென்னா இந்த ஒளி எழுந்த உடனே இருள் போய் அகன்றது. அந்த தொடரை அங்கே சேர்த்துக்கொள்ள வேண்டும். அருணன் இந்திரன் திசையை போய் அணுகினான். உதய சூரியன் அண்ணல் நின் திருமலர் முகத்தின் கருணையின் எழ எழ. எப்படி வந்து உன்னுடைய திருமலர் முகத்தில் வந்து கருணை எப்படி பொங்கி எழுந்து உன்னுடைய கண்களாகிய தாமரையெல்லாம் எப்படி மலர்கிறதோ அப்படி உதய சூரியன் வந்து எழுந்து இங்கே ஒளிபரப்பி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி, அதனால் என்ன இருக்கிறதுனா இந்த நிலை இறைவனுக்கு வந்து விண்ணப்பித்து தெரிவிக்கிறார்கள். இங்கே உள்ள சூழல் வந்து இருள் போய்விட்டது, இருள் முற்றிலுமாக போய்விட்டது என்று சொல்லி, எப்படி இறைவனுடைய கருணை இப்போ இந்த சூரியன் எப்படி வந்தவுடன் இருள் போயாகிறதோ அதை போலவே இறைவன் வந்து விழிக்க விழிக்க அந்த மலர மலர அந்த தாமரைகள்லாம் மலர மலர இறைவனுடைய கருணை வந்து பொங்க பொங்க இந்த இருள், அஞ்ஞான இருளானது போய் அகல்கின்றது என்று நாம் அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். நயனம் என்றால் கண்கள் என்று அர்த்தம். நயன கடிமலர்னா அது மனமிக்க, கடி என்றால் மனம் என்று மனமிக்க தாமரை மலர் மலர. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் உங்களுடைய கருணையின் சூரியன், உங்கள் கருணையாகிய வந்து சூரியன் அப்படி வந்து எழுகிறது, அப்படி மலர்கிறது என்று சொல்லி இங்கே ஓமித்து சொல்கிறார். இப்போ வந்து என்னன்னா, அதனால் என்ன ஆயிடுதுன்னா இருள் போய் அகன்றதுன்னா உலகில் இருள், அகத்திருளும் போயிடுது, புறத்திருளும் போய் விடுகிறது. அப்படி புறத்திருளை வந்து போன நிலையிலே உள்ள அன்பர்கள் இங்கே அப்படிப்பட்ட ஒரு அடியார்கள், உயர்ந்த நிலையில் உள்ள அடியார்கள் அவர்கள்லாம். அங்கண்ணாம் அவ்விடம் அடைந்த, அதே போல் வந்து அவ்விடம் அடைந்த அந்த நிலையில் வந்து என்ன ஆயிடுதுன்னா திரள் நிறை அறுபதம் முரல்வன. அறுபதம் என்ன வண்டுகள், ஆறு கால்களை உடைய வண்டுகள் இருக்கு இல்லையா. திரள் நிறைன்னா திரண்டு, நிறையாக, நிறை என்றால் வரிசை என்று அந்த சொல்லுக்கு பொருள் பல இடங்களில் வரும். அன்பர்கள் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். திரண்டு நிறை அறுபதம் முரல்னா வரிசையாக அப்படியே வந்து சூழ்ந்து ஒளி எழுப்புகிறது. முரல்தல்னா வண்டுகள் ஒளி எழுப்பக்கூடிய ஒளிக்கு முரல்வன என்று சொல்வார்கள், முரல்தல் என்று சொல்வார்கள். வண்டுகள் முரல்வன. இவையோர் இவ்வாறு ஒரு சூரியன் இருக்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கிறது என்று சொல்லி இங்கே சொல்கிறார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, இப்படிப்பட்ட சூழலிலே இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய பெருமானே, அங்கே வந்து அருணன் வந்து அந்த திசை அணுகினான். கிழக்கு திசையை, இந்திரன் திசைன்னா கிழக்கு திசை என்று பொருள். இந்திரனுக்கு உரிய திசையாக அஷ்டதிக்பாலர்களுக்கு சொல்லும்போது சொல்லுவார்கள். அந்த பக்கம் அருணன் வந்து அணுகினான். அதுக்கப்புறம் இந்த சூரியன் எழ எழ எப்படி வந்து உன்னுடைய கண் மலர்ந்து இந்த தாமரை எல்லாம் மலருதோ அதே போல் சூரியன் எழ எழ உன்னுடைய அருள்கண் மலர்ந்து இந்த உலக உயிர்கள்லாம் எல்லா பயன்களையும் உன்னுடைய கருணையோட பயன்களை எல்லாம் அடைகின்றதோ அப்படி வந்து இந்த ஒளி இருள் போய் அகன்று ஒளி பரவி இருக்கிறது என்று அங்கே சொல்கிறார். இருள் போய் அகன்றது என்பதை அங்கே வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். அண்ணல் என்று குறிப்பது மீண்டும் சொல்கிறேன், பெருமையுடைய பெரியோரை விழிக்கும் சொல்லு. இந்த அங்கண்ணாம் என்ற சொல்லுக்கு அவ்விடம் அடைந்த, அங்கண்ணாம்னா இந்த இடத்துல அவ்விடம் அடைந்த என்று ஒரு அதுதான் பொருள், இதற்கு சரியான பொருள். அங்கண்ணாம் திரள் நிறை அருள்பதம் முரல்வன, அந்த வண்டுகள்லாம் முரல்வன. இவையோர் இவை இப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய பொழுது விடிந்து விட்டது, இறைவனா நீங்கள் எழுந்து எனக்கு உங்களுக்கு அருள் புரிய வர வேண்டும், எழுந்தருளி வந்து அருள் புரிய வேண்டும் என்று விண்ணப்பம் தொடர்கிறது. இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்த மலை. அருள்நிதி தர வரும் இறைவனே வந்து ஆனந்த மலையாக வந்து இருக்கிறார். மலைன்னா வந்து பார்த்திங்கன்னா மலையை எதற்காக ஒப்பிடுகிறார்கள்னா மலைக்கு வந்து திண்மை இருக்குது. திண்மைன்னா ஒரு அழுத்தம், பாறாங்கல்ல எப்படி வந்து திண்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உயர்ச்சி, எந்த அளவுக்கு உயர்ந்து செல்லுமோ உயர்ச்சி, இடம்பெயராமை, இதெல்லாம் வந்து இறைவனுக்குள்ள ஒரு பண்பு நலன்களாக அந்த மலையை ஒப்பிட்டால் அந்த மலைக்கு என்ன எந்த பொருள் ஒப்பிடப்படுகிறதோ அதை வந்து நாம் பார்க்க வேண்டும் இல்லையா. இடம்பெயராமை, வரையில்லாத பொருட்கொடை. மலை கொடுக்கக்கூடிய பண்டங்களுக்கு எல்லையே கிடையாது. தேன், தீனை, மரங்கள் என்னென்னவோ கொடுக்கிறது இல்லவா. நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள வேர்கள், கனிகள், காய்கள் எல்லாவற்றையும் அருள்கிறது இல்லையா. அதை விட பல்லுயிருக்கு அடைக்கலாம். மலைகளில் எவ்வளவு உயிர்கள் வந்து அங்கே எவ்வளவு பறவைகளாக இருக்கட்டும், சிறு சிறு கிருமி முதல் எலிகள், நரிகள், இது போல் பல்வேறு உயிரினங்கள், பாம்புகள்லாம் எல்லாமே அங்கே வாழ்கின்றன. எல்லாவற்றுக்கும் அடைக்கலம் கொடுக்கறது இல்லையா. எண்ணற்ற உயிர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கக்கூடியது. அப்படி தான் சொல்கிறாரு. அது மலைன்னா சாதாரண மலை இல்லை, ஆனந்தமே உருவான மலை பெருமான். இதுதான் இறைவனோட இயல்பே. பேரின்ப வடிவன் என்பது இறைவனுடைய ஒரு குணம். அந்த பேரின்பத்தை துய்ப்பதற்காகத்தான் நம்மை வந்து தகுதிப்படுத்துகிறார் பெருமான், தானாக வந்து இறங்கி வந்து.
அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே. எல்லா ஆன்மாக்களையும் பக்குவப்படுத்தி படுத்தி படுத்தி எந்த ஆன்மா வந்து தகுதி பெற்று அதை அடைவதற்கு தகுதி பெறுகிறதோ அதுக்கு வந்து அருள்நிதி அப்படியே தன்னுடைய பேரின்பமான அருள்நிதியை கொடுக்க வரக்கூடிய ஆனந்தமலையே சுரூபமாக இருக்கக்கூடிய பெருமானே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அழைத்து வரக்கூடிய எப்பொழுதும் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய கடலே என்றால் கடல் படு பண்டங்கள் எவ்வளவு கிடைக்கின்றன நமக்கு, எவ்வளவு செல்வங்கள் கிடைக்கின்றன. கடலிலிருந்து தானே மகாலட்சுமி வந்தால் காமதேனு வந்தது, அமுதம் வந்து எழுந்தது. எவ்வளவு மக்கள் உயிர் வாழக்கூடிய அதை சார்ந்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து முத்துக்கள், சங்கங்கள், எவ்வளவோ வந்து அரிய பொருள்கள்லாம் கடல் கொடையாக நமக்கு கொடுக்கிறது அல்லவா? அப்படியே வந்து திரண்டு மேகமாகி மழையாக வந்து பொழிவதற்கு கடல் தானே ஆதாரமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு கருணையுடைய பெருமான் என்று சொல்லி மலையோடையும் கடலோடையும் ஒப்பிட்டிருக்கிறார். அருள்நிதி தர வரும் என்றால், அருள்நிதி என்றால் அந்த இறைவனுடைய பேரின்ப, அதை உள்ளவதெல்லாம் உயர்வுள்ள இதை காசு பணம் நிலையில்லாத செல்வத்தையெல்லாம் பெறுவதற்கா? அப்படிலாம் வந்து நாம் நினைக்கக்கூடாது. அலைகடலே பள்ளி எழுந்துள்ளாயின்னா அலைகடலுக்கு மலைக்கும் உருவகித்து அப்படி வந்து இங்கே போற்றப்பட்டிருக்கிறார். அற்புதமான திருஞான சம்பந்த பெருமானுடைய ஒரு பாடலை இங்கே சொல்லி ஒப்பீடு செய்து நிறைவு செய்கிறேன். ரெண்டாவது திருமுறை 40வது பதிகம் சீகாமரப்பன். சிலையதுவே சிலையாக திரிபுரம் ஒன்று எரி செய்த இலை நுனைவேல் தடக்கையன் ஏந்திழையால் ஒரு கூரன் அலைபுணல் சூழ் பிரம்மபுரத்து அருமணியை அடிபணிந்தாள். அலைபுணல் சூழ் பிரம்மபுரத்து, அலைபுணலால் சூழப்பட்ட பிரம்மபுரத்தில் இருக்கக்கூடிய அருமணியாகிய பெருமானை அடிபணிந்தால் நிலையுடைய பெருஞ்செல்வம் நீடுலகில் பெறலாமே. நிலையுடைய பெருஞ்செல்வம்னா இந்த வாழ்வியலில் உனக்கு வேண்டிய செல்வங்களும், இது வந்து ஒரு நீடு உலகம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓரளவு நம்ம ஒரு வாழ்க்கை வந்து 100 ஆண்டுகள்னால் இது ஒரு நீடிய உலகமாக வைத்துக்கொண்டால் இங்கேயே இகத்திலேயே உனக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் இறைவன் வந்து அருட்செல்வங்களையும் பொருட்செல்வங்களையும் வாழி வழங்குவா. அதோடு இல்லாமல் வேறு உலகு, நீடு உலகுன்னா தேவலோகம், உயர் உலகங்கள், சிவலோகங்கள். சிலை எதுவே சிலையாக திரிபுரம். சிலை என்றால் வந்து மலை என்று பேர், இந்த இடத்துல வில் என்று பேர். அதே வந்து இது பண்ணி இயக்கி திரிபுரம் ஒன்று எரி செய்த, திரிபுரங்களை எரித்த இலை நுணை வேல் தடக்கையன், கையிலே வந்து அகன்ற கையில் என்ன இருக்கிறாருன்னா கூரிய முனைகளை உடைய வேலை, அதாவது சூலாபாணியாக சூலாயுதத்தை வைத்திருக்கிறார். அலைகடல் சூழ் அலைபுணல் சூழ், அழைத்து வருகிற புனலால் சூழப்பட்ட பிரம்மபுரத்து அருமணியை, அரிய மணி போன்றவனை அடிபணிந்தால், அவருடைய திருவடியை பணிந்தால் நிலையுடைய பெருஞ்செல்வம் நீடுலகில் பெறலாமே என்று சொல்லி அற்புதமான ஒரு பாடல். அதை வந்து இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, ஏனென்றால் அன்பர்களுக்கு பிற திருமுறைகளிலும் ஒரு ஈர்ப்பு வர வேண்டும் என்று அதில் உள்ள இதற்கு இணையான கருத்துடைய பொருள்களை எல்லாம் வந்து சொல்லி வருகிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.